அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணதை பற்றி கேட்டிருந்தீங்க. அது என்னோட சேனல் நான் போட்டிருக்கேன், அருள்ஸ் வேர்ல்டு சேனல் வந்து போட்டிருக்கேன்.
இப்போ ரிசல்ட் சொல்லு, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு.
பாருங்க, ரிசல்ட் வந்து நல்லா தான் இருக்குது. இந்தா என் முடி நல்லா லாங் ஆயிடுச்சு, நல்லா நீளமாயிடுச்சு.
லாங் ஆயிடுச்சு, ஃபேஸ் எல்லாமே கொஞ்சம் மாறிடுச்சு, வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது.
கிளிப்பெல்லாம் குத்தக்கூடாது, பட் ஆனால் நான் கிளிப்பு குத்திருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். கிளிப்பு குத்துனா அந்த இடத்துல மட்டும் மடங்கும், பட் ஹேர் வாஷ் பண்ணி சீவுனா சரியாக போயிடும், அவ்வளோதான். ஸோ அதை நல்லா ப்ராப்பராக பார்த்துக்கணும். சீரம்லாம் அந்த அக்கா கூட எனக்கு ஹேர் ஸ்மூத்னிங் பண்ண அக்கா கூட சொன்னாங்க, நீங்கள் உங்கள் ஹேரை நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க சிஸ்டர், உங்கள் ஹேர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பண்ணும் போதே என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க நல்லா.
ஆனால் ஏதாவது சீக்கிரம் பண்ணிட்டாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு நாள்
ஏன்னா போன வாட்டி ஹேர் வாஷ் பண்ணாமல் போனோம், இந்த வாட்டி ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன், அதனால சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. தம்பியோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரீகேஜிக்கு இந்த ஃபீஸ் ஓகே அப்படின்னா ஓகே, எல்கேஜிக்கு வந்து எப்படியும்
இல்லை, அப்படி சொல்ல வேணாம். இந்த ஊரில் எங்களுக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஒரு பெரிய ஸ்கூலு, ஃபீஸு 26, ஃபீஸு சொல்லிடுறேன், 26, 26,000 ரூபா ஃபீஸு.
ஆமாம், 26,000 ரூபா
ஸோ எங்களுக்கு பெட்டராக தெரிஞ்சுச்சு. சரி ஓகே, ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு, 12 மாதத்துக்கு 26,000 ரூபா.
ஆமாம்,
அதை தனித்தனியாக கட்டிக்கலாம் நம்ம, அவ்வளோதான்.
ஒரு வருஷம். ஆமாம், இப்போ நாங்கள் 10 ரூபா கட்டியிருக்கோம். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவோம்னு வச்சுருக்கோம்.
மொத்தம் 11 ரூபா கட்டியிருக்கோம்.
ஆமாம், 11 ரூபா.
15 ரூபா மட்டும் கட்டணும், அவ்வளோதான். அது எப்போனாலும் இன்னும் 2 மாதம் கழிச்சு.
15 ரூபா கட்டணுமா?
ஆமாம், என்னடா என்னையுமே குழப்பிற.
ஆமாம், 15 ரூபா கட்டணும். இல்லை சாரி சாரி, இல்லை 15 ரூபா கட்டணும், கட்டிக்கலாம். அது எப்போனா கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் என்னடா 15 நான் தப்பாக சொல்லிட்டேன் நான்.
ஏன் நாங்கள் ஃபீஸ் கட்டல அப்படின்னா, தம்பி திடீர்னு ஸ்கூலுக்கு போகல, நம்ம மனசு கேட்கல, அழுதுட்டு இருக்கான், போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா, அதனால தான் 10,000 ரூபா மட்டும் கட்டியிருந்தோம்.
அதுக்காண்டி தான் இல்லை எல்லாருமே சொன்னதுமே அதுதான். ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சொன்னது அதான். ஸ்கூல் சேர்க்கும் போதே
ஆனால் இப்போ ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டுல காலைல எங்களை கூப்பிட்டு போகிறான், வாப்பா ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்னு.
அழுகுற, அப்பா டைம் ஆச்சுப்பா, வா ஸ்கூலுக்கு போவோம் ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிறான் தம்பி.
நீ 9 மணி 9:10க்கே கொண்டு போய் விட்டுட்டு வரணும் ஸ்கூலில்.
நிறைய அப்புறம் பார்த்தீங்க ஃபுல்லாக தர்ஷனை பற்றி தான் நிறைய கமெண்ட்ஸ், எக்கச்சக்க கமெண்ட்ஸ் தர்ஷ்குட்டியை பற்றி மட்டும்தான் இருக்குது தெரியுமா.
என்ன இருக்கு?
தர்ஷ்குட்டி எப்படி ஸ்கூலுக்கு போகிறான், இப்போ அழாமல் போகிறானா, சாப்பிட்றானா, ஸ்கூலில் என்னென்னலாம் சொல்லித்தராங்க, படிக்கிறானா, எதுவும் வந்து சொல்கிறானா அப்படிலாம் நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்தீங்க.
அவன் என்னங்க தெரியும் அவனுக்கு? தெரியுது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணா சொல்கிறான், ஃபோட்டோ அனுப்பிடுறாங்க. ஸ்கூலில் நல்லா அமைதியாக இருக்கான். ரெண்டாவது நல்லா பண்ணுறான்.
என்ன மிஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்டிவிட்டீஸ்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறானா, மிச்ச நேரம் அமைதியாக உட்காந்து அவன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கானா, பிள்ளைங்களோட விளையாடுறானா, எந்த வித சேட்டை எந்த வித அடிக்கிறது பிள்ளைகளை தள்ளுறது எதுவுமே கிடையாது. தர்ஷன் அவன் பாட்டு விளையாடுறானா, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்கிறான்னு மிஸ் சொல்கிறாங்க.
நேற்று சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் போயிட்டோம். நாங்கள் போய் என்ன பண்ணோம், காரை பார்த்துட்டான், பெரிய காரை பார்த்துட்டான்.
எதுனா இப்போ நம்ம ஸ்கார்பியோவை பார்த்துட்டான், மிஸ்கிட்ட சொல்லியிருக்கான், மிஸ் அது தர்ஷன் கார் மிஸ், மிஸ் அது தர்ஷன் கார் அப்படின்னு இருக்கான்.
பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு தர்சன் காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் சாப்பிடல.
இல்லைடா அது வேற கார், அம்மா அப்பா வந்தால் வந்துருவாங்கன்னு மிஸ் சொல்கிறாங்க. இல்லை அது தர்ஷன் கார் தான், தர்ஷன் கார் தான் அப்படிங்கிறான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி லஞ்ச் பேக்கை பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றானா.
நான் போய் என் ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பேக் எடுக்க அந்த மாதிரி சாக்கு சொல்கிறான். நான் சாப்பிட்றதுக்கு மட்டும். ஸோ சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் சொல்கிறான். பட் ஆனால் பாதி சாப்பாடு சாப்பிட்றதான். அவனுக்கு பிடிச்சதை வச்சா ஃபுல்லாக காலி பண்ணி தான் ஃபுல்லாக சாப்பிட்றதான் அவன். பிடிச்சதுன்னா சாப்பிட்றான், மிச்சதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொன்னாங்க. மிச்சப்படி டெய்லி ஸ்டார்ல நான் இதெல்லாம் பார்த்துருப்பீங்களே வீடியோவில், அதை தான் நேற்று போட்டோமே விலாகு, அதில் அவ்வளோ பேர் தர்ஷனை தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இப்போ ஓகே, நல்லா இருக்கான். சிபிஎஸ்சி தான் படிச்சுட்டு இருக்கான் தம்பி. என்ன சிலபஸ் அப்படிங்கிறத வந்து நான் தனியாகவே உங்களுக்கு போடுறேன்.
கிண்டர் கார்டன் சொன்னியே,
கிண்டர் கார்டன் 3 KG தான் கிண்டர் கார்டன். நிறைய பேர் எல்கேஜியான்னு கேட்டிருந்தீங்க.
புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கான் உனக்கு.
புக்ஸ் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டான் தம்பி.
நல்லா நல்லா ஹோம்ஒர்க்கும் கொடுத்து விட்றாங்க. வீட்டில் வந்து பண்ணுறதுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு.
நேற்று அவனே பண்ணான் பார்த்தியா ஹோம்ஒர்க்லாம்.
வாட்ச் அனுப்பி, வாட்ச் ஃபோட்டோ அனுப்பி மணி எத்தனைன்னு ஏதோ பண்ணி அனுப்பணும்.
காலையில் நம்ம எத்தனை மணிக்கு எந்திப்போம், காலையில் எந்திரிச்சது என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குற அழகாக ஆக்ஷன் பண்ணி காட்டினா எல்லாமே பண்ணான். ஸோ ஸ்கூல்லையுமே நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுறான். ஸோ வெள்ளிக்கிழமை தர்ஷ்குட்டினுக்கு வந்து ஒரு காம்படிஷன், அதை தான் நான் சொன்னேன்.
அதுவா
அது உங்களுக்கு பாருங்கள், பெத்த டேடாவுக்கு தெரியவில்லை.
இல்லை, அது அவன் எப்படி பண்ண போறான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் வந்து இன்னைக்கு என்ன பேசணும்னு சொல்லி எழுதி டைரியில் வச்சு விட்டேன் மிஸ்டர். என்ன வேஷம் போட போகிறான், அதாவது சயின்டிஸ்ட் யாராவது ஒரு சயின்டிஸ்ட் வேஷம் போடலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு சயின்டிஸ்ட்டு தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் அவனுக்காக. அதனால் அது வந்து இன்னைக்கு காலையில் கொஞ்சம் சொல்லி கொடுத்தேன். அந்த பேர், அவரோட பேர் மட்டும் சொல்கிறான், நல்லா சொல்கிறான். ஸோ சின்ன குழந்தை தானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
பார்ப்போம்,
பேரண்ட்ஸ் கூப்பிடுவாங்களான்னு தெரியல, கூப்பிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் காம்படிஷனுக்கு.
தெரியல பார்ப்போம். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும், யோகா டேலாம் இருக்குது அவனுக்கு,
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போகல, அவள் போட்டு விட சொல்லுவாங்க அன்னைக்கு கலர் ட்ரெஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எப்படின்னு.
அங்கேயே கூப்பிட்டு போய் பார்த்துக்கலாம். ஸோ அது vlog எடுக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அந்த vlog எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக போகிறோம். தஷ்குட்டியை வந்து அவ்வளோ பேர் லவ் பண்ணுறீங்க, அவ்வளோ லவ்ஸ் தஷ்குட்டிக்கு, அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தஷ்குட்டியோட வீடியோ வந்து ஸ்கூலுக்கு போகிற வீடியோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் நிறையா போடுங்க, இதே மாதிரி போட்டுகிட்டே இருங்க போட்டுகிட்டே இருங்க, தஷ்குட்டியோட குட்டி குட்டி ஆக்ஷன்ஸ் எல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ரொம்ப போட்டோனாலும் அதே போடுற மாதிரி இருக்கும் கண்டென்ட்டு, அதனால அது வேண்டாம். ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோவே மேபி உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2வாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிடுவோமா?
கொஸ்டின் நிறைய பேர் நிறைய கேட்டிருக்கேன், நான் மிஸ் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக கொஸ்டினை மிஸ் பண்ணுவோம். ஏன்னா நிறைய கொஸ்டின் இருக்கனால.
இல்லை கேட்ட கொஸ்டினே கூட கேட்டிருக்கலாம். நிறைய பேர் அண்ணன் வெளிநாட்டுக்கு போனதை பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் ஒரே இதில் நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹாய் சிஸ்டர், உங்கள் அண்ணா என்ன ஒர்க் பண்ணுறாங்க, ஃபாரின் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
7 கொஸ்டின். சூப்பர்வைசருக்கு தான் போயிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ மச்சான் வந்து சுந்தர் வந்து சூப்பர்வைசர் வேலைக்கு தான் போயிருக்காங்க. பெரிய துபாயில் வந்து ஒரு மெயினில் தான் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம்,
ஏதோ ஒரு மெயின், நமக்கு இடம் தெரியல. இன்னும் வந்து கரெக்டாக வேலைக்கு இன்னும் ரெடி பண்ணலை. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டாங்க. பட் ஆனால் இன்னும் ஒரு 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 2-3 நாள் ஆகும். ஃபாரின் போனோடனே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வாரமாக ஆகும். 2 மாதம் ட்ரைனிங்காக சொல்கிறோம். எல்லாமே எங்களுக்கே தெரியாது.
எனக்கு தெரியல இன்னும்.
அடுத்து
உங்கள் அண்ணி எப்படி தம்பியை தனியாக ஹேண்டில் பண்ணுவாங்க? தனியாக எப்படி சிஸ்டர் ஹேண்டில் பண்ணுவாங்க? எங்கள் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு கூட ஸ்கூலுக்கு போகும்போது தர்ஷனை ரித்து வந்து ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டோம்.
நாங்கள் தான் தூக்கிட்டு போயிட்டோம். சில நேரம் மேலே வந்துருவோம்.
மேலே கூட்டு வந்து விளாடுவோம், அவ்வளோதான்.
விளாண்டுட்டு இருப்பாங்க.
அவன் பசிக்கலும் போது எங்கள் யார்கிட்டையுமே இருக்க மாட்டான்.
அது கஷ்டம். இருக்க மாட்டாங்க.
அண்ணிட்ட ஓடிடுவான். அண்ணியை பார்த்துட்டானா அவன் ஓடிடுவான், அழுவான்.
அழுவான்.
அது ஒன்று தான் அவன்கிட்ட மைனஸாக இருக்குது ரித்துட்ட, அவ்வளோதான். எப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ப்ரோ வருவார்? இன்னும் 2 வருஷம் கழிச்சு.
1 இயர்லயே வரலாம். ஒரு வருஷம் முடிஞ்சு வரலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அது சுந்தர் எப்படின்னு தெரியல, அங்க பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க.
Lex bro next year confirm foreign போகிறாங்களா? நான் போகலான் தான் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
கன்ஃபார்மா சொல்ல முடியல.
இந்த துபாயில், சிங்கப்பூரும் இல்லை, இன்னொரு ஊர்.
சிங்கப்பூர். சிங்கப்பூர் தான் நான் போவேன்.
நான் உன்னை அங்கே அனுப்ப போகிறது இல்லை, ஜெர்மனிக்கு தான் அனுப்ப போகிறேன்.
எங்க போக சொல்ற? அங்கதான் ரீவர் ஜெர்மனி இல்ல.
ஜெர்மனி தான் அனுப்ப போகிறேன் அவனை.
ஜெர்மனியா? ஜெர்மனிக்கு அனுப்பு போட்டேன்னு வச்சுக்க. சிங்கப்பூர் தான் ரீவேல்யூ கூட, சிங்கப்பூர் தான் போகணும். ஏ அங்கதானே பசங்களாம் இருக்காங்க.
அதுக்கு தான் அனுப்ப மாட்டேங்க நான்.
என்ன ஃப்ரெண்ட் இருக்கிற இடத்துக்கு தான் போக முடியும்.
வேணாம் வேணாம். எங்கள் அண்ணன் இருக்கான், எங்கள் வசந்த அண்ணன் ஒரு அண்ணன் ஈரோப்பில் தான் இருக்காங்க.
ஈரோப்பு, ஈரோப்புக்கு தான் கூப்பிட்டு போறது சொல்ற ஐடியா.
ஸோ அதனால் ஆமாம்,
ஈரோப்புக்கு தான் பேமெண்ட் கட்டி போறது ஐடியா. சரி பார்ப்போம், 1 இயர் முடியட்டும் அப்படியே.
சிங்கப்பூர் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, அனுப்பலாங்க. நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க ஊர்க்காரங்க இருக்கிறது நான் எனக்கு அனுப்ப வேண்டாம்னு தோணுது, அவ்வளோதான்.
அவங்க எல்லாம் தள்ளி இருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, வேண்டாம் எனக்கு.
சரி பார்ப்போம்,
அவங்க ஊர்க்காரங்க இருக்கிற இடத்துல அனுப்ப வேணாம், அவ்வளோதான் தோணுச்சு.
அது அப்புறம் பார்ப்போம்.
தர்ஷ்குட்டியை ஸ்கூலில் விடும்போது ரித்துவையும் கூட்டிகிட்டு போங்க, because அவனும் வீட்லேயே இருக்கான். அவனை வெளியில தாங்க கூப்பிட்டு போனேன் இன்னைக்கு.
இன்னைக்கு போட்டு தான் போகணும்.
அவங்க கோல்டு கலெக்ஷன்ஸ் வீடியோ போடுங்க. ஆல்ரெடி போட்டிருக்கோம் சிஸ்டர். திரும்ப திரும்ப கோல்டு கலெக்ஷன்ஸ் வீடியோ போடணும். ஏன்னா இப்போதைக்கு எந்த புது கோல்டு ஜுவல்ஸுமே நம்ம எடுக்கலை, காசு இல்லை, அதனால எடுக்கலை.
எடுக்கல.
ஸோ நான் உங்களை நான் டிக்டாக்
காசு ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
2 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நான் வீட்டுக்கு போட்டுருவேன்.
வீட்டுக்கு தான் போடுவோம்.
ஆமாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் Yoga sis and Manju sis bonding சொல்லுங்கள். மகிழன், மகிதர்ஷன், வைஷு, வேலன் யார் உங்களை ரொம்ப பிடிக்கும்? யோகாக்கா நீங்களும் ஒன் டே vlog போடுங்க.
யாரை பிடிக்கும்?
மஞ்சு அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர், அவங்கள அடிக்கடி வீடியோவில் காட்டுங்க. தர்ஷன் எத்தனா ஸ்டாண்டர்ட் போகிறான்? ஹவுஸ் வார்மிங் எப்போ?
ஹவுஸ் வார்மிங் வந்து தான் எல்லாரும் கேட்கு. 26 தாங்க இப்போ இல்லை, 26 26.
2026.
அது எப்போனாலும் பண்ணுவேன்.
ஆமாம்,
ஆனால் அந்த 5ஆம் மாதத்துக்குள்ளே பண்ண முடியாது, எல்லாமே அதுக்கப்புறம் தான் தாண்டி.
அதாவது தர்ஷ்குட்டி பர்த்டே முன்னாடி இருக்கும்னு தோணுது எனக்கு. முன்னாடி அப்படின்னா தர்ஷ்குட்டி பர்த்டே முடிஞ்சு பின்னாடியா இருக்கும் எனக்கு.
சரி பார்ப்போம். அதுக்குள்ளேயே நமக்கு வேலை முடியுமான்னு தெரியல.
அதான் சொல்கிறேன்டா, அந்த வைகாசி மாதம், இந்த மாதம் கரெக்டாக இந்த டயத்தில் இருக்கும்.
5-6 அதுக்குள்ளேயே வீட்டுக்குள்ள நம்ம பண்ணி முடிச்சிடலாமா நம்ம வேலையை?
6 அந்த 6 மாதம்
வீட்டுக்குள்ளே மட்டும், வெளியிலலாம் எதுவும் பண்ணல, வீட்டுக்குள்ளே மட்டும்தான். Fall ceiling
cupboard work,
cupboard work மட்டும்தான். கபோர்டு ஒர்க்கு பேசிகிட்டு இருக்கோம்.
கபோர்டு ஒர்க்கும் ஃபால் சீலிங்கும் ஓரளவுக்கு ஓகே தான்.
ஒரே ஆளு தான், ஒரே ஆளே பண்ணிடுவாங்க.
அப்படியா?
அது மட்டும் பட்ஜெட் பேசிட்டு இருக்கேன்.
பேசியிருக்கோம் ஒருத்தங்க. இப்போ நீங்கள் யாராவது ஃபால் சீலிங்கு அந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாம் இன்டீரியர் ஒர்க் எல்லாமே நல்லா நல்லா சூப்பராக ஒரு நம்மளுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி தான் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணாங்க, நாங்கள் அவங்கக்கிட்டே பேசியிருக்கோம்.
ஒரு ஆள் ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொன்னாங்க, ப்ரொமோஷன் மாதிரி பண்ணுங்க அப்படின்னாங்க.
எங்களுக்கு
அவங்கள்ட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து சென்னையிலேருந்து சென்னை போயிருந்தப்ப அங்கேயும் ஒரு ஆள் பேசுனாங்க, அவங்கள்ட்டையும் பேசிட்டு தான் இருக்கோம். 2-3 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். பெஸ்ட்டாக நமக்கு எது ஈஸியாக இருக்கோ ஃப்ரீயாக பண்ணாலும் ஓகே தான், இல்லை
ஃப்ரீயாக பண்ணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஓகே தான்.
இந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் அது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு பார்ப்போம் எப்படின்னு.
ஸோ நான் நிறைய பேர் கேட்டது வந்து எப்போ நீங்கள் ஃபேமிலியாக டூர் போவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை ராஜாங்கிற மாதிரி தான் இருக்குது.
எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு, ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. பார்ப்போம்
அதனால் தம்பிக்கு ஆஃபர்லி லீவ் வரும்போது கண்டிப்பாக தம்பியை கூப்பிட்டு டூர் போகணுன்னு வச்சுருக்கோம். அவனுக்கு லீவ் வர டயத்தில் போவோம் அப்படின்னு வச்சுருக்கோம். எப்போ லீவ் வருதுன்னு தெரில அவனுக்கு, பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வரும்?
நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது போடணும். நீங்கள் ஐடியா பண்ணிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ல.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் என்ன வீடியோ?
பாய்.